அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உயர்ந்து விளங்குதற்கு ஓர் வழியை நீ தேடு. உயரத்தில் ஏறி நின்று உலகத்தை நீ பார்த்தால், உயரத்தில் ஏறி நின்று உலகத்தை நீ பார்த்தால் உலகமே கூட உருவத்தில் குறைந்திருக்கும். உயரத்தில் ஏறுதற்கு நீ பட்ட துன்பங்கள், உயரத்தில் ஏறுதற்கு நீ பட்ட துன்பங்கள் எல்லாமும் மறந்துவிடும், எப்போதும் இனித்திருக்கும். உயராமல் நீயும் ஓரத்தில் நின்றிருந்தால், உயராமல் நீயும் ஓரத்தில் நின்றிருந்தால் உன்னையும் கூட ஒருவருக்கும் தெரியாது. உன் திறமை என்னவென்றும் உலகிற்கு புரியாது. உன் திறமை என்னவென்றும் உலகிற்கு புரியாது. உந்தன் திறமையால் உயர்ந்தோங்கி வாழ்ந்தால்தான் அண்ணாந்து பார்த்திடுவர், அறிந்திடவும் ஆவல் கொள்வர். உந்தன் திறமையால் உயர்ந்தோங்கி வாழ்ந்தால்தான் அண்ணாந்து பார்த்திடுவர், அறிந்திடவும் ஆவல் கொள்வர். உன்னை பற்றி தெரிந்த பின்பு உனைவியந்து பார்த்திடுவர். உன்னை பற்றி தெரிந்த பின்பு உனைவியந்து பார்த்திடுவர். திறமையை பாராட்டி மரியாதை அளித்திடுவர். திறமையை பாராட்டி மரியாதை அளித்திடுவர். தேடி வந்து கை கொடுத்து தோழனாக இணைந்திடுவர். உயரத்தில் ஏறுதற்கு ஓர் வழியை நீ தேடு. உயரத்தில் ஏறுதற்கு ஓர் வழியை நீ தேடு. உழைப்பிற்கு உறுதி கொண்டு உற்சாகமாய் களமிறங்கு. படிப்படியாய் அடி வைத்து பார்க்கும்படி நீ உயரு. படிப்படியாய் அடி வைத்து பார்க்கும்படி நீ உயரு. துடிப்புடனே நீ விளங்கு, தூயவனாய் நீ வாழு. உயரத்தில் ஏறி நின்று உலகத்தை நீ பார்த்தால் உலகமே கூட உருவத்தில் குறைந்திருக்கும். உயரத்தில் ஏறுவதற்கு நீ பட்ட துன்பங்கள் எல்லாமும் மறந்துவிடும், எப்போதும் இனித்திருக்கும். உயராமல் நீயும் ஓரத்தில் நின்றிருந்தால் உன்னையும் கூட ஒருவருக்கும் தெரியாது. உன் திறமை என்னவென்று உலகிற்கு புரியாது. உந்தன் திறமையால் உயர்ந்தோங்கி வாழ்ந்தால்தான் அண்ணாந்து பார்த்திடுவர், அறிந்திடவும் ஆவல் கொள்வர். உன்னை பற்றி தெரிந்த பின்பு உணவியந்து பார்த்திடுவர். திறமையை பாராட்டி மரியாதை அளித்திடுவர். தேடி வந்து கை கொடுத்து தோழனாக இணைந்திடுவர். உயரத்தில் ஏறுதற்கு ஓர் வழியை நீ தேடு. உழைப்பதற்கு உறுதி கொண்டு உற்சாகமாய் களமிறங்கு. படிப்படியாய் அடி வைத்து பார்க்கும்படி நீ உயரு. துடிப்புடனே நீ விளங்கு, தூயவனாய் நீ வாழ்.